ஏய்,
புளியங்கா காய்ஸ்.
நாங்க இப்போ தண்ணி வந்து பெட்ரோல் பங்க்ல குடிக்க போறோம்.
ஏ புளியங்கா செம்மையா இருக்குல்ல?
பெட்ரோல் பங்க்ல வந்து ரெஸ்ட் ரூம் போறதுக்கு போனாங்க. வர வழியில
ஏய் குளிக்காதடா.
இந்த புளி புளி மரமா புளியங்காய் மரமா அதை பார்த்துட்டாங்க.
புளியங்கா புளியங்கா
பார்த்துட்டு திருடு திருடி புளியங்காவை பிரிச்சு அவங்க கிட்டயே உப்பு கேக்குறாங்க. இது நியாயமா?
நியாயம்.
குத்துதே அவருக்காக தானா? Hi guys, welcome back to our channel. ரொம்ப டேஸ்க்கு அப்புறம் என்னது இன்னைக்கு
இன்னைக்கு இன்னைக்கு நான் தான் சொல்லுவேன், இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன vlog பாத்தீங்கன்னா, நாங்க எல்லாரும் சேர்ந்து குரூப்பா kanthaloor போறோம். அதோட vlog தான் நீங்க பார்க்க போறீங்க.
யார் யாருன்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
நாங்க ஒன் பை ஒன்னா காட்டுறோம் காய்ஸ்.
என்ன பேச விட மாட்டியே. சரி ஓகே, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வேன் ஓட்டுறவங்களே பயப்படுறாங்க, வேன் டிரைவரே பயப்படுறாங்க. இன்னும் லக்கேஜ் எல்லாம் பார்த்து இன்னும் இருக்கான்ட்டு.
அண்ணா இவரு மட்டும் ரெண்டு சூட்கேஸ் எடுத்துடலாமா? இது ரெண்டு சேர்த்து ரெண்டு இந்த இந்த பேக் சேர்த்து ரெண்டு சேர்த்து
அவர்
ஒரே அசிங்கமாயி போச்சு குமார்.
இவரை மாட்டி விடலான்னு பார்த்தா நானே மாட்டிக்கிட்டேன் கைஸ். நாங்க ரெண்டு பேர்னாலும் பத்து பேக் எடுத்து தான் வருவோம்.
அதுவே பத்தாம வெயிட் தாங்காம பிரிஞ்சிச்சு. அஜய் வந்துட்டாங்கன்னா போயிடலாமா?
இவரை பாத்துங்க, எங்க அக்கா வரலன்னா நான் வர மாட்டேன்.
ஹாய் ஹாய் ஹாய்.
அவர் தான் இவரு. எங்க அண்ணா வரல நான் வர மாட்டேன். அந்த கேரக்டர் இவரு.
உயிர் காய்ஸ்
இவங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, லாஸ்ட் மினிட்ல வரல.
சொல்லிருந்தீங்களா? ஐயா
ட்ரிப் கிளான்ஸ் ட்ரிப்பு கேன்சல் பண்றவங்கலாம் போட்டு ஒரு ட்ரிப் எடுத்துன்னு போறோம்.
நான் எத்தனை எத்தனை டைரக்டா போயிருந்தேன், பார்க்கவே வேணாடா.
எப்படி இது பாருங்க. ஹெட்செட்லாம் ஃபஸ்ட்டு வந்துக்கிறாப்புலையே, பூம் ஹெட்செட்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறாப்புல.
இன்னொரு ஒருத்தவங்க வந்துட்டாங்க. ஏங்க அந்த சைடில் போறான்?
பாடுமான்னு தெரில.
ஃபர்ஸ்ட் கப்பல் வந்து ரொம்ப லேட்டா வந்தாங்க.
அடிச்சு சாவடிச்சிருவா உன்னை.
அவன்
ஐயோ எவ்வளவு அழகா மூஞ்சி காட்டுற. காய்ஸ் வராரு எட்டரை மணிக்கு.
டேய் அறுபது ரூபா லேட் வருவாரு.
யார் நானா?
ஒரு மனுஷன் அஞ்சரை மணிக்கு
எந்த இங்க இருந்து பாதி தூரம் வந்துட்டு எப்படிப்பா? அதோ இது வீடு கிளம்பே இப்பதான் வரீங்க. நீங்க நின்னுருந்தீங்களா? ஆ
சொல்வதெல்லாம் போய் மேலே வைக்காதே காய்.
ஐயோ உன் போனுக்கு ஒரு
பா எப்பா.
இன்பா ஆடு இன்பா. ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் யாரு அவர்தான். ஐயோ மயோன்.
நாங்க சாப்பிட வந்துட்டோம் காய்ஸ்.
நல்லா வேன்ல
பொங்கல் பொங்கலுக்கு தான் வெயிட்டிங்.
நல்லா வேன்ல பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு சாப்பிட வந்துச்சு.
வெறும் வயிற்றுல எத்தனை தான் வரும் வாமிட்.
சோத்து மூட்டை
பூரி சாப்பிடுறியா? பூரி சாப்பிடுறியா?
நீங்க போடல யூடியூப்ல விளாக்.
ஓகே, இங்க உட்காரு, உட்காரு, உட்காரு. கீழே வந்து போய் இந்த குட்டி
அவங்க எடுக்கட்டும். நான் அதையும் வீடியோ எடுக்கிறேன்.
கைஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு எல்லாருமே. இப்போ திருப்பி வேனில் ஏறி என்னென்ன வைப்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
புளியங்கா காய்ஸ்.
நாங்க இப்போ தண்ணி வந்து பெட்ரோல் பங்க்ல பிடிக்க போறோம்.
ஏ புளியங்கா செம்மையா இருக்குல்ல.
என்ன ஆச்சுன்னா இப்போ பெட்ரோல் பங்க்ல வந்து ரெஸ்ட் ரூம் போறதுக்கு போனாங்க. வர வழியில
ஏய் குளிக்காதடா.
இந்த புளி புளி மரமா புளியங்காய் மரமா அதை பார்த்துட்டாங்க.
புளியங்கா புளியங்கா
பார்த்துட்டு திருடு திருடி புளியங்காவை பிரிச்சு அவங்க கிட்டயே உப்பு கேக்குறாங்க. இது நியாயமா?
நியாயம்.
அவங்க நல்ல மனசா இருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. குத்துதே அவருக்காக தானா?
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுங்க அவருக்கு.
சாப்பிட்டு வாங்கிக்கிட்டேன்.
அதெல்லாம் கேட்கறதுக்கு யோசிப்பாங்க.
காய்ஸ், நாங்கள் லஞ்சு சாப்பிட்டு உக்காந்துட்டோம். இதுக்கப்புறம் kanthaloor ரீச் ஆகிடும் தான் வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன்.
காய்ஸ், நாங்கள் வந்து ரீச் ஆயிட்டோம். எப்போ கரெக்டாக இப்போ டைம் டென்னு. செம்ம குளிரிங்க,
என்னடா கிளுக்கு கிளுக்குன்னு சிரிக்கிற, முஞ்சா பாரு.
செம்மையா குளிருது, செம குளிருங்க. காலையில தான் தெரியும் இதை விட குளிர்தான்ட்டு. அங்க போயிட்டு நான் உங்களுக்கு ரூம்ஸ்ல எப்படி இருக்குன்னு காட்டுறேன். செம்மையா இருக்கு, செம ஸ்டார்ஸ் பாருங்க.
ஏய் நிலா நட்சத்திரம். காலையில ஆறு மணிக்கு பஸ் ஏறி பத்து மணிக்கு இங்க ரீச் ஆயிருக்கோம். இதுல நாங்க என்னென்னலாம் கடந்து வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, வாந்தி, மழை,
வாந்தி kanthaloorக்கு வந்த வாந்தி பேஷண்ட்கள்.
எல்லாரும் வாந்தி எடுத்துட்டாங்க லாஸ்ட் டைம். இப்போ பாத்தீங்கன்னா குளிர்ல மாட்டின்னு அவஸ்தைப்படுறோம். அப்படி இருந்தும் நான் தில்லா தில்லா ஒரு பிரிண்டட் ஷர்ட் போட்டு வந்துட்டு இருக்கேன்.
அஜய் முன்னாடி போவான்.
ஃபர்ஸ்ட் எதுனே தெரியாம போயிட்டு இருக்காங்க எல்லாரும்.
நாங்க வந்து சும்மா அப்படியே போறோம்.
பாருங்க.
ஏய் பின்னாடி வராங்க வா.
ஏய் கன்ஃபார்ம் இதுவாடா? ஏ நான் ஃபர்ஸ்ட் இதுவா? சார் எடுத்து தூக்கினேன். போயிட்டு சூட்கேஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சுஜி
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரே பயமாகுது.
அவ்வளோதாங்க, டின்னர் சாப்பிட்டு தூங்க போகிறோம். மார்னிங் எழுந்து என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபுட் டேஸ்டாக இருக்கு, ஆனால் பட் காரமாக இருக்கு, செம்ம ஸ்பைசி.